Welcome to Yaavarum Keleer. நான் உங்கள் பத்ரி பேசுகிறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களை Mexican film maker famous for his work for Great Expectations, Gravity, Harry Potter, so இந்த மாதிரி படங்களுக்கு வந்து படத்தை இயக்கிய அவர் வந்து ஒரு director, cameraman, writer, five time Oscar award winner, seven time BAFTA winner, three time Golden Globe winner. So இவ்வளவு பெருமைகளுக்குரிய Alfonso Cuaron, reputed Mexican film maker, அவர் வந்து மீட் பண்ணார் உலகநாயகன் கமல்ஹாசனை. ஸோ ரெண்டு பேருக்குமான உரையாடல் நடந்தது. When masters மெட் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சினிமா சம்பந்தமான விஷயங்கள் பேசியிருக்காங்க. அது ராஜ்கமல் நிறுவனத்தில் தான் நடந்தது. கமல் சார் வந்து இந்த லூமியர் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச அந்த கேமரா அது பின்னாடி நின்று பேசுகிற மாதிரியான ஒரு அந்த film roll, celebrating cinematography of Lu Lumiere brothers. ஏன்னா அவங்க தான் கேமராவை கண்டுபிடிச்சது. ஸோ அதெல்லாம் முன்னாடி, ஏன்னா அவர் கேமராமேனும் கூடங்கிறதுனால அது சம்மந்தமாக பேசுகிறாரு. அதுக்கப்புறம் வந்து கமல் சார் வந்து தான் மட்டும் பார்த்ததில்லை. அவர் எப்போதுமே எப்படின்னா, இப்போ நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா அவர் நோட் பண்ணி வச்சுப்பார். அதுக்கப்புறம் அது சம்மந்தமான ஒரு விஷயம் நடக்கிறப்ப நம்மளை கூப்பிட்டு விடுவார். ரவி கே சந்திரன் வந்து மருதநாயகம் படத்தில் ஒர்க் பண்ண கேமராமேன், கமல் சாருக்கு ரொம்ப க்ளோஸ். இவர் வர்றாரு அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா ரவி கே சந்திரனை வர சொல்லிட்டாரு. இங்கே பாரு யார் வந்திருக்கா பாரு, மிகப்பெரிய கேமராமேன் வந்திருக்காரு அப்படின்னோடனே அவர் பதிவு போட்டிருக்காரு. Thanks Kamal Haasan for is for this great opportunity to meet and have insightful conversation with Oscar winner director cinematographer the maestro Alfonso Cuaron அப்படின்னு போட்டு அவர் போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி இது எப்போ நடந்ததுன்னா, பிர்ஜு மகாராஜ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கதக் டான்சர், இந்தியாவிலேயே ஃபைனஸ்ட் டான்சர், அவர் வந்து பத்ம விபூஷன் வாங்கினவர். அதே மாதிரி பெஸ்ட் டான்ஸ் கொரியோகிராஃபிக்காக உன்னை காணாது நான் இங்கே நானிலே பாட்டுக்காக நேஷனல் அவார்டு வாங்கினவர். அவர் வந்து இங்கே வந்திருந்தார். ஆக்ட்ரஸ் குஷ்புக்கு வந்து அந்த கதக் டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வராருன்ன உடனே குஷ்புவை வர வச்சு அவங்களெல்லாம் மீட் பண்ண வச்சார். ஸோ அந்த மாதிரியான ஒரு கலைஞர், அதாவது யார் வந்தாலுமே அது மிகப்பெரிய இயக்குனர்கள், குவென்டின் டாரண்டினோவாக இருக்கட்டும், கிறிஸ்டோபர் நோலனாக இருக்கட்டும், ஸ்பீல்பர்காக இருக்கட்டும், ஆங்கிலியா இருக்கட்டும், யார் வந்தாலுமே பெரிய பெரிய ஆட்கள் வந்தால் மீட் பண்ணக்கூடியது வந்து நம்முடைய உலகநாயகன் கமல்ஹாசன் தான். கிறிஸ்டோபர் நோலன் பாம்பே வந்திருந்தப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் மீட் பண்ணி அவர் அந்த பாபநாசம் படத்தை பார்த்தேன்னு சொன்னது தான் ஆச்சரியமாக இருந்தது. அதே மாதிரி இவர் நம்ம ஸ்பீல்பர்க் கூடயே பல முறை மீட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நம்ம ஆங்கிலியோட அவர் எடுத்த பேட்டி இப்போ கூட யூடியூப்ல இருக்குது, அது ரொம்ப நல்லா இருக்கும். லைஃப் ஆஃப் பை டைரக்டர், பிரமாதமான பேட்டி அது. கமல் சார் வந்து எடுத்த பேட்டி வந்து ரொம்ப நல்ல அருமையான பேட்டி அது. பஞ்சு அருணாச்சலம் அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர், கவிஞர், திரைக்கதை ஆசிரியர், திரைக்கதை வசனம் எழுதுறவர். அவருடைய பாடல்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட கண்ணதாசனும் வாலியும் கலந்த மாதிரி இருக்கும். கண்ணதாஸ், அதாவது பஞ்சு அருணாச்சலம், கங்கை அமரன் இவங்கெல்லாம் பிரமாதம். ரெண்டு பேரோட மிக்ஸ் இருக்கும் அவங்களோட கவிதைகளில். கொஞ்சம் கண்ணதாசன், கொஞ்சம் வாலி, ரெண்டு பேரும் கலந்து எழுதுவாங்க. அதில் வந்து மிகப்பெரிய ஆளுமை வந்து பஞ்சு அருணாச்சலம். அவருடைய பையன் வந்து சுப்பு பஞ்சு. சுப்பு பஞ்சு வந்து அவரும் படங்களில் நடிக்கக்கூடியவர், நடிகர், தயாரிப்பாளர், பல்வேறு விஷயங்கள் பண்ணுறாரு. அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு சாய் வித் சித்ரால. அந்த பேட்டியில் வந்து அவர் வந்து ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்று வந்து அவருக்கு சிவனா நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. நவீன சரஸ்வதி சபதம்னு ஒரு படம். அதில் வந்து சிவபெருமான் வேடம். அவர் வந்து ஒல்லியாக இருப்பார், சிவன் கையில் இருக்கிற சூளம் மாதிரி தான் இருப்பார். அவர் அந்த வேஷம் சொன்னோடனே அவர் நடிக்க முடியாதுன்ட்டாராம். நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாராம். அப்போ வந்து கமல் சாரை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. கமல் சாரை பார்க்க போயிருக்காரு. சார் ஷூட்டிங்லேருந்து பிரேக்கில் வந்திருக்கேன், டேரக்டர்கிட்ட சொல்லிட்டு வந்தியா அப்படின்னாராம். சொல்லிட்டு தான் சார் வந்தேன் அப்படின்னாராம். இந்த மாதிரி சொன்னாராம், இந்த மாதிரி ஒரு சிவன் வேடம், நான் வந்து அந்த வேஷம் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா சிவன் வேஷம்னாலே நமக்கு வந்து திருவிளையாடல் சிவாஜி, குணா படத்தில் வரக்கூடிய கமல் சாரு, ஜெமினி சார் இப்படி தான் ஞாபகம் வருது. நான்லாம் பண்ணால் சிரிச்சிருவாங்கன்னு சொல்லி முடியாதுன்ட்டேன் அப்படின்னு உடனே கமல் சார் சொன்னாராம், பண்ணணும், இப்பெல்லாம் வந்து மித்தாலஜிக்கல் படம்லாம் யார் எடுக்கிறா, அப்படிலாம் வாய்ப்பு வர்றப்ப அதை விடக்கூடாது, அதில் நீ என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மாடர்ன் சிவனாக பண்ணக்கூடிய வாய்ப்பு அவரும் தேவதர்ஷினியும் பண்ணியிருப்பாங்க பார்வதியா. அதை வந்து ரொம்ப நல்லா பண்ணி அவருக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி நம்ம சுப்பு பஞ்சு சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்முடைய மைக்கேல் மதன காமராஜன் படம் வந்து பதினேழாயிரம் அடிக்கு மேலே வந்துருச்சான். ஒரு படம்னா அது பன்னெண்டாயிரம் அடி, பதிமூணாயிரம் அடி, அதிகபட்சம் பதினாலாயிரம் அடி இருக்கலாம், அவ்வளோதான் இருக்கலாம். இது வந்து பதினேழாயிரம் அடிக்கு மேலே கிராஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. எதை தூக்குறது, ரெண்டு இன்ட்ரோல் விடலாமா அப்படிங்கிறப்ப கமல் சொல்லியிருக்காரு, ரெண்டு இன்ட்ரோல் விட்டோம்னா மூணு ஷோ தான் போட முடியும், நைட் ஷோ முடிஞ்சு வீட்டுக்கு போகிறவங்களாம் போட முடியாது, போக முடியாது. ரெண்டு இன்ட்ரோல்ங்கிற கதையெல்லாம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு சரியாக வராது. இதை தான் ஒரு படையப்பாக்குன்னு சொல்லி காப்பாற்றி விட்டார். படையப்பா ரெண்டு இன்ட்ரோல் விடலாம் அப்படின்னு சொன்னப்போ பைத்தியக்காரத்தனம், நைட் ஷோ முடிஞ்சு எப்படி போவாங்க, எல்லாருமே காரில் வரப்போகிறது இல்லை, பஸ்ஸில் போகிறவங்களாம் எப்படி போவான், சாதாரண பொதுஜனம், நாலு ஷோ போட முடியாது, மூணு ஷோ தான் போட முடியும், மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னார். ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னு அவங்க யோசிக்கிறப்ப ஃப்ளாஷ்பேக்கில் கையை வச்சிருவோம் அப்படின்னு கமல் சார் சொன்னாராம். ஃப்ளாஷ்பேக்கை தூக்கிட்டு ஒரே ஒரு பாட்டு எடுத்தோன்னே படம் ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு அது வில்லுப்பாட்டு மாதிரி இருக்கணும், வில்லுப்பாட்டு பாடுற மாதிரி இருக்கணும், ஒரு பாட்டு வேணும், அப்படி போட்டால் அது கரெக்டாக இருக்கும், அதில் படத்தில் எல்லா படத்தில் உள்ள எல்லாமே வந்துடணும் படத்தோட கதை அப்படின்ன உடனே வாலியை கூப்பிடலாமா அப்படின்னு இருக்காங்க. நாளைக்கு ஷூட் பண்ணி ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. க பஞ்சு அருணாச்சலம் கவிஞர் தானே, தயாரிப்பாளர் கவிஞர், இப்போ நானே எழுதிடுறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் அந்த ஹோட்டல்லேருந்து அந்த இதுக்கு ஸ்டூடியோக்கு போகிறதுக்குள்ள அதுக்குள்ளே அவர் பாட்டை கட கட கடன்னு ஆஃப் அன் ஹவரில் எழுதி முடிச்சிட்டாராம். எழுதி முடிச்சுட்டு நேராக ராஜாட்ட போய் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அவர் இமீடியட்டாக ஒரு ஆஃப் டேல வந்து ரெக்கார்ட் பண்ணி கையில் கொடுத்துட்டாராம். நைட்டு வந்து கமல் சார் கையில் ரெக்கார்ட் பண்ண இதை கொடுத்துட்டாங்களாம், ஷூட் பண்ணுங்கன்னு. அந்தளவு ஃபாஸ்ட்டாக முடிஞ்சுதான். அதாவது அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வரக்கூடிய ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் எல்லாமே ஒரே ஒரு பாட்டிலே வந்திருக்கும். நாலு பேர், ஒரு அதாவது தந்தைக்கு தெரியாது தன் பிள்ளை தன் கையில் விதி போடும் கோலங்கள் யாருக்கும் தெரியாதுன்னு முடிச்சிருப்பாரு. கதகேலு கதகேலு சுகமான கதகேலு. அதில் மற்ற எல்லா பாட்டுகளும் வாலி, இந்த ஒரு பாட்டு மட்டும் பஞ்சு அருணாச்சலம். ஸோ இது வந்து வாலி தான் எழுதியிருக்கணும். பட் என்னன்னா வாலி வந்து அந்த நேரத்தில் அவங்களால போய் ரீச் பண்ணி இது பண்ணுறதுக்கு நம்மளே எழுதிடலாமேன்னு அவர் எழுதினாரு. அது மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு.
அவங்களுக்கெல்லாம் உணர்ச்சி பொங்க உட்கார்ந்துருக்காங்க அங்க. இப்ப அவங்களுக்கு நான் செய்து கொடுத்திருக்கும் சத்தியம் இது, வாக்குறுதி அல்ல, சத்தியம் என்னன்னா, நீங்க இந்த மாதிரி ஒரு படிப்பகம் பண்ணீங்கன்னா நான் அதுக்கு பதிலுக்கு ஒண்ணு பண்ணுவேன். நீங்க ரெண்டு பண்ணா நான் பதிலுக்கு ரெண்டு பண்ணுவேன். இடத்தை எது எதுன்னு சேர்த்து பல ஊர்கள் இருக்க தமிழகத்துல இந்த மாதிரி அந்த ஊர்களில் எல்லாம் படிப்பகம் அமைக்க வேண்டும். எனக்கு எத்தனை வயசாச்சோ அத்தனை படிப்பகங்கள் இருக்க வேண்டும் தமிழகத்தில். இதுதான் என் கணக்கு. உங்க கணக்கு என்னன்னு போட்டி போட்டு பார்த்துடலாம், மல்லு கட்டலாம் வாருங்கள். நல்ல ஆரோக்கியமான போட்டி இது. இது நான் வட அமெரிக்க நண்பர்களுக்கு மட்டும் வைக்கல, எங்கள் நற்பணி இயக்கத்தின் நண்பர்கள், கமல் பண்பாட்டு மைய அனைவருக்கும் வைக்கிறேன். இது தேர்தல் வாக்குறுதி எல்லாம் இல்லை. என் வாழ்நாள் பூரா நான் எனக்கு ஒரு ஓரளவுக்கு வசதி வந்ததும் செய்ய ஆரம்பித்த வேலை, நாற்பத்தைந்து வருடமாக நடந்து கொண்டிருக்கும் வேலை, அதன் நீட்சி தான். இங்க வந்து ஒண்ணும் பேசிடாதீங்கன்னாங்க. என் மக்களுடன் பேசுவதற்கு எந்த காலத்திலும் எனக்கு தடை விதிக்க முடியாது. நான் என்ன நான் என்ன ஊர் சந்தியில வச்ச நான் ஊர் சந்தியில வச்ச சிலையில துணி போட்டு மூடுறதுக்கு தூக்கிடுவேன். தூக்கிட்டு உங்களை பார்ப்பேன். நான் திரை விலகினால்தான் என் ஆட்டமே ஆரம்பிக்கும். அதை எந்த திரைக்கும் நான் ஒத்துக்க மாட்டேன். நன்றி, வணக்கம். நாளை நமது.